பெய்து கொண்டிருந்த மழைப்பொழிவை நிறுத்திவிட்டு அனலை கொடுப்பதற்கு காரணம் என்ன? ஏன்? எதற்கு? எப்படி? மழைப்பொழிவு எப்பொழுது? ஆய்வறிக்கை 2025 ஏப்ரல் 8 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பு வங்கக்கடலிலே உயரழுத்தம் இருந்தது. கடிகார சுற்றில் அந்த உயரழுத்தம் சுழல தமிழ்நாட்டின் வங்க கடலோரம் உயரழுத்த காற்று குளிர்காற்று நுழைய இரவு பகல் 24 மணி நேரமும் அந்த குளிர்காற்று நுழைந்து கொண்டே இருக்கும். இரவு நேரத்தில் சூரியன் இல்லாத காரணத்தினாலே தொடர்ந்து அந்த குளிர்காற்று உள்ளே பயணித்து கடலோரத்தில் இருந்து உள்ளே போக போக குளிர்வித்து பரமத்தி வேலூர் மற்றும் கரூர் போன்ற ஈரோடு போன்ற பகுதிகளில் எல்லாம் குறைந்தபட்ச வெப்பநிலை 17-18 டிகிரி வரைக்கும் கொண்டு போனது. அதே வேளையில பகலிலே சூரியன் வந்த பிறகு வெப்பம் உயர்ந்த பிறகு வெப்பத்தால் அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் லேசாகி மேலெழுந்து தொடர்ந்து கடலோரத்திலிருந்து உள்ளே பயணித்த காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த நீராவி மேலடுக்கிலே பயணிக்க கீழடுக்கிலே அனலை கொண்டு போய் அதே ஊரிலே கொடுத்தது. ஒரே ஊரிலே கரூர், பரமத்தி மற்றும் ஈரோட்டிலே ஒரே ஊரிலே குறைந்தபட்ச வெப்பநிலை 18, 19, 20ஆகவும் அதிகபட்ச வெப்பநிலை 38, 39ஆகவும் கொடுத்தது நினைவிருக்கலாம். அதற்கு காரணம் உயரழுத்தம். உயரழுத்தம் எப்பொழுதும் மேக உற்பத்தியை தடுக்கும். மேக உற்பத்தியை தடுத்து பகலிலே வெயில் அடித்தால் அந்த வெயிலால் அனலை கொண்டு போய் கொடுக்கும். அது அந்த அனலை கொண்டு போய் கொடுக்கும். அந்த குளிர்காற்றில் இருக்கக்கூடிய நீராவி மேலெழுந்து போகும் பொழுது குளிர்விக்கும் அமைப்பு எங்காவது இருந்தால் அந்த மேலடுக்கில் பயணிக்கக்கூடிய நீராவியை மழையாக மாற்றும் சாதக அமைப்பும் உண்டு. அது கர்நாடகா, ஆந்திர பகுதியில் மலைப்பகுதிகளில், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தியது. ஆனால் கரூர், ஈரோடு போன்ற பகுதிகளில் அனலை கொடுத்தது, இரவிலே குளிரை கொடுத்தது. அதற்கடுத்து வந்தது கிழக்கு காற்று. கிழக்கு காற்று காற்று சுழற்சியில் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி கிழக்கு காற்றை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் ஏற்றியது. கிழக்கு காற்று மட்டுமல்லாமல் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றும் தரையேறியது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய காற்றில் அதிக நீர் ஆவி இருக்கும். எப்படி நாம் இடியாப்பம், இட்லி போன்றவை அவிக்கும் பொழுது அதற்குள்ளே பானைக்குள் நீர் ஆவியாகி எப்படி நீடிக்கிறதோ அதே போல் கடல் மேல் ஆவியாகி இருக்கக்கூடிய நீர் ஆவியை காற்று சுமந்து கொண்டு தமிழ்நாட்டின் தரையேறும். அப்படி ஏறிய பொழுதுதான் குளிர்விக்கும் காற்று வங்கக்கடலோரம் இல்லாமல் இருந்தது. நீர் ஆவியை நீராக மாற்றும் அமைப்பு டெல்டா மாவட்டங்களிலேயோ வடகடலோரத்திலேயோ கிடைக்கல. அப்படி இருந்தும் ஒரு சில நாள் லேசாக கிடைக்க மழைப்பொழிவை ஏற்படுத்தியது. ஆனால் தொடர்ந்து ஏற்படுத்தவில்லை.
தொடர்ந்து அது மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலே அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய உயரழுத்தத்தில் சுழலக்கூடிய காற்று மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக கணவாய் பகுதிகள் வழியாக உள்ளே நுழையும் பொழுது மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள் அருகே இந்த வெப்பமடைந்த நீராவி, வெப்ப நீராவி, அதாவது கடல் நீராவி, கிழக்கு காற்றும் தெற்கு காற்றும் உள்ளே நுழைய நீராவியை சுமந்து கொண்டு உள்ளே பயணிக்கும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் போய் அந்த நீராவியை குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தியது. ஆக நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்றை உள்ளே, நீராவி காற்று உள்ளே போக கேரள கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வழியாக நுழைந்த குளிர்காற்று உயரழுத்த காற்று குளிர்வித்து மழைப்பொழிவை, இடிமழைப்பொழிவை ஏற்படுத்தியது. இது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் தான் நிகழ்வு உருவாகியது. தென்சீன கடற்பகுதியில் உருவான காற்று சுழற்சி தாழ்வு நிலையாக அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து தற்பொழுது வங்கக்கடலிலே தாழ்வு பகுதியாகவும் தீவிரமடைந்தது. தீவிரமடைந்த தாழ்வு பகுதி தெற்கு காற்றை, நீராவி காற்றை தன்பக்கம் சுழன்று இழுத்து கொண்டது. கிழக்கு காற்றையும் கட்டுப்படுத்தி தடுத்து வைத்து தன்பக்கம் சுழலச் செய்தது. ஆகவே நிகழ்வுக்குள் போனது தெற்கு காற்றும் கிழக்கு காற்றும். தமிழ்நாட்டின் தரையேறவில்லை நீராவி சுமந்து வரக்கூடிய காற்று. ஒற்றை குளிர்காற்று மட்டும் அரபிக்கடலிலே கேரள எல்லையோரத்தில் நுழைகிறது. ஆனால் அங்கே குளிர்காற்று மட்டுமே இருக்கிறது. இதனால் குளிர் நிலவும் கேரளாவிலும் கேரள எல்லையோரத்திலும். வெப்பமடைந்த நீராவி தமிழ்நாட்டில் கிழக்கு கடலோரம் நுழையாத காரணத்தினாலே 7ஆம் தேதி சுத்தமாக மழை இல்லை, ஒரு துளி கூட மழை இல்லை. 8ஆம் தேதி இன்றைக்கு எப்படி இருக்கும் என்று பார்த்தால் இந்த கிழக்கு நீராவி சுமந்து வரக்கூடிய காற்று நிகழ்விலே சுழன்று கொண்டு வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது, கிழக்கு காற்றும் தெற்கு காற்றும். ஆனால் மேற்கிலிருந்து ஒற்றை குளிர்காற்று மட்டுமே வருகிறது. ஒற்றை குளிர்காற்றை, உயரழுத்த காற்றை வங்கக்கடல் நிகழ்வு வளிமண்டலத்தின் மேலடுக்கிலே இருக்கிறது. அந்த நீராவி காற்று வெப்பமடைந்து மேலெடுகிறது. மேலடுக்கிலே வங்கக்கடல் நோக்கி காற்று பயணிக்கிறது. ஆனால் கீழடுக்கிலே வங்கக்கடல் நோக்கி காற்று பயணிக்கவில்லை. கீழடுக்கிலே வெப்பமடைந்த மேலெழுப்பிய பிறகு வறண்ட காற்று மட்டும் கீழடுக்கிலே அனல் காற்றாக, நீராவி இல்லாத காற்றாக கிழக்கு தொடர்ச்சி, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலிருந்து கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அதாவது கர்நாடக பகுதியிலிருந்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வழியாக வட உள் மாவட்டங்கள் வழியாக வடகடலோரத்திற்கு வறண்ட காற்றாகவும், பாலக்காட்டு கணவாய் வழியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இருந்த அந்த நீராவியை கூட மேலெழுப்பி விட்டு அங்கே மழைப்பிடிப்பை லேசாக அங்கே மேற்கு தொடர்ச்சி மலையில கேரளா பக்கம் கொடுத்து விட்டு வறண்ட காற்றாக தமிழ்நாட்டுக்குள் நுழைந்து வங்க கடலோரம் அனலாகவும் வெப்பமாகவும் வந்தடைகிறது. இந்த நிகழ்வு 3 நாட்களுக்கு மட்டுமே இருக்கும். ஆக பொதுவாக நிகழ்வு சுழன்று உள்ளே வந்தால் வடகிழக்கு பருவமழை காலம் என்றால் வட இந்திய நிலப்பகுதியிலிருந்து குளிர்காற்று தமிழ்நாட்டிற்கு தரைக்கு வரும். ஆனால் இப்பொழுது குளிர்காற்று வருவதை தடைபடுத்தி இருக்கிறது வட இந்திய நிலப்பகுதியில் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சிகள், உயரழுத்தங்கள்.
அரபிக்கடலில் நீடித்துக்கூடிய உயரழுத்தம் அது ஒரு பக்கம் காற்றை குளிர்வித்துக் கொண்டிருக்கிறது. வட இந்திய நிலப்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சிகள் குளிர்காற்றை தடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. ஒற்றை வெப்ப நீராவி மட்டுமே இருக்கிறது. ஒற்றை நீராவி தலையேறும் பொழுது குளிர்விக்கும் காற்று இல்லாத காரணத்தினாலே நீராவி நீராக மாறாமல் மழையை கொடுக்காமல் வங்கக்கடலிலே விலகி கொண்டே மியான்மர் மற்றும் வங்கதேசம் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு தரைக்கு மழை தர வேண்டிய தாழ்வு நிலை அனலை கொடுப்பதற்கு காரணம் இதுதான். மேற்கு காற்றை ஈர்ப்பதன் காரணமாக மேற்கு காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து அனல் காற்றாக வங்கக்கடலோரம் வருகிறது. குளிர்விக்கும் அமைப்பு இல்லாமல் அனலை கொடுத்து இருக்கக்கூடிய நீராவியையும் நீராக மாற்றி கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நீராவியையும் நீராக மாற்றி மேலெழுப்பி, அதாவது கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நீராவியையும் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுப்பி ஆவியாக மாற்றி வங்கக்கடலுக்கு அனுப்பிவிடுகிறது. வறண்ட காற்றாக தொடர்ந்து பயணித்து 3 நாட்களுக்கு அனலை மட்டுமே கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில கேரள எல்லையோரத்தில் மட்டும் இடிமழை லேசாக இருக்கும். 11ஆம் தேதி இந்த நிகழ்வு முற்றிலுமாக செயலிழந்த பிறகு 11, 12, 13, 14 தேதிகளிலே மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் கிழக்கிலிருந்து வங்கக்கடலோரம் வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்று தன்னுடைய வேகத்தில் சற்று குறைவு இருக்கும் என்பதனால மாலை நேரத்தில் வங்கக்கடலோரம் வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று மேற்கு நோக்கி பயணித்து உள்ளே நுழைந்து மேற்கு கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு 11, 12, 13, 14, 15 தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என்று ஆங்காங்கே மதியத்தில் மழைப்பிடிப்பை தொடக்கும். மாலையிலே உள்ளே வந்தும் மேலும் முன்னிரவிலே கடலோர மாவட்டங்களுக்கு வந்தும் நள்ளிரவில் கடலோர மாவட்டங்களுக்கும் அதிகாலையில் கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கேயும் மழைப்பிடிப்பை கொடுக்கும். ஆக இனிமேல் 11ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் மேற்கிலிருந்து மழைப்பொழிவு வரும். கடலோரம் அதிகாலை நள்ளிரவிலே கொடுக்கும். அதற்கடுத்து 21ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை காற்று சுழற்சி உருவாகி மழைப்பொழிவு ஏற்படுத்தப் போகிறது. ஆகவே மழைப்பொழிவு இடைக்காலம் 3 நாட்களுக்கு மட்டுமே அனலை கொடுக்க போகிறது. அதற்கு பிறகு வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு இருக்கிறது, நிகழ்வு மழைப்பொழிவு இருக்கிறது, மே மாத நிகழ்வு இருக்கிறது, சராசரிக்கு கூடுதல் கோடை மழை இருக்கிறது, சராசரி வெயில் இருக்கிறது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. 3 நாட்களுக்கு மட்டுமே வானிலையில் மாற்றம் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.